வணக்கம் அன்பு நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நம்ம திருப்பூர் ஜிஆர் டெய்லர் சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து ஒரு ப்ளவுஸ் வந்து எப்படி அளவெடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்களே ப்ளவுஸ் வந்து சூப்பராக வந்து அளவெடுத்து பக்காவாக வந்து வச்சுக்குவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக தான் நம்ம இன்றைக்கி சொல்லித்தர போகிறோம். அதனால் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுடைய நோக்கமே பார்த்தீங்க அப்படின்னா கற்போம் கற்பிப்போம் அப்படிங்கிறது நம்ம சேனலுடைய நோக்கம். நான் கற்றுக்கிட்டது உங்களுக்கு கற்றுற சிறப்பாக கற்றுக்குங்க. நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்களை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய அக்காமார்கள் வந்து வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்துலாம் நிறைய பேர் பார்க்குறீங்க. ரொம்ப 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 நன்றி, எல்லாத்துக்குமே நன்றி. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்க்கக்கூடிய நண்பர்களும் மறக்காமல் இப்படி தம்ஸ் அப் பட்டன் ஒன்று இருக்கும், அது மறக்காமல் ஒரு தட்டு தட்டி விடுங்க. அதாவது லைக் பண்ணி விட்ருங்க. லைக் பண்ணி விட்டிங்க அப்படின்னா தான் இன்னும் நிறையா நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா வீடியோ வந்து நிறையா போய்கிட்டே இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் லைக் பண்ணி விட்ருங்க. லைக் பண்ணி விட்டிங்கன்னா எனக்கும் ரொம்ப மோட்டிவாக இருக்கும். சூப்பராக வந்து நானும் பரவாயில்லையா நிறையா லைக் வந்திருக்கேன்னு சொல்லி தொடர்ந்து வீடியோ எல்லாமே உங்களுக்காக இன்னும் அதிகப்படியான வீடியோக்கள் வந்து போட்டுகிட்டே இருப்பேன். ஏன்னா லைக்கை பார்த்துட்டு தான் நிறையா நண்பர்கள் வீடியோவே பார்க்குறாங்க. லைக் கம்மியாக இருந்துச்சுன்னா வீடியோ வந்து சைங்கன் அங்கிட்டு தள்ளி விட்டு போயிடுறாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு லைக் போடுங்க. நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்கட்டும். முடிஞ்சால் மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. இல்லைன்னா டவுன்லோட் பண்ணி வீடியோவை நீங்கள் வச்சுக்கங்க. நம்ம சேனலில் இனி வரும் காலங்களில் blouse cutting வீடியோ நிறையா வரப்போகுது. எண்ணற்ற வீடியோக்கள் வந்து blouse cutting வீடியோ வரப்போகுது. ஒவ்வொரு சைஸும் பார்ட் பார்ட்டாக வந்து நம்ம பிரித்து பிரித்து சொல்லித்தர போகிறோம். முழுசாக வந்து உங்களுக்கு சொல்லி தருவேன். பார்ட் பார்ட்டாக வந்து நம்ம நிறையா சொல்லித்தர போகிறோம். நிறையா டிப்ஸ் எல்லாமே நிறையா எண்ணற்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ப்ளவுஸை பற்றின எண்ணற்ற நுணுக்கங்கள் விஷயங்கள் நிறையா உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அடுத்த வீடியோ கூடி பார்த்திங்க அப்படின்னா இன்னும் சூப்பரான ஒரு வீடியோ வந்து உங்களுக்காக வரப்போகுது. மாதம் ஒரு லட்ச ரூபா சம்பாதிக்க முடியுமான்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று உங்களுக்காக பிரத்யேகமாக ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பார்த்திங்க அப்படின்னா சூப்பராக வந்து நீங்களும் ஒரு வருமானத்தை ஈட்டிக்கலாம். அதற்காக நான் ஒரு வீடியோ வந்து சூப்பராக வந்து தயார் பண்ணி ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஸ்பீச்சு தான் உங்களுக்காகவே பிரத்யேகமாகவே ரெடி பண்ணியிருக்கோம். அதனால் தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
அப்பனே முருகா.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளவுஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ப்ளவுஸ் எடுக்கிறதுக்கு முன்னாடி நீட்டாக வந்து அயன் பண்ணி வச்சுக்கோங்க. சுருக்கெல்லாம் இருந்துச்சுன்னா அந்த சுருக்கு எல்லாமே நீட்டாக அயன் பண்ணி விட்டிங்க அப்படின்னா தான் சுருக்கு எல்லாமே நீட்டாக போகும். நீங்கள் அளவு எடுக்கிறதுக்கும் நீட்டாக நல்லாயிருக்கும். சிலர் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதா ப்ளவுஸ் வந்து கொடுப்பாங்க. அந்த மாட்டு வாயில் போட்டு மின்னு வச்ச மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் அப்படியே சுருங்கி போய் கிடக்கும். எப்பட்றா இந்த ப்ளவுஸ் அளவு எடுக்கிறது அப்படிங்கிற அளவுக்கு ஆயிரும். எப்பட்றா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். எனக்கே நிறையா அந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாமே வந்திருக்கு. அந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் அயன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா அளவு எல்லாமே எடுத்து ப்ளவுஸ் எல்லாமே நான் வெட்ட ஆரம்பிப்போம். ஏன்னா அப்படியே இருந்துச்சு அப்படின்னா நம்ம நிறைய அளவுகள் வந்து எடுக்கவே முடியாது. இந்த ஃப்ரண்ட் தட்டு எல்லாமே பார்த்திங்கன்னா இப்படி சுருங்கி போய் உள்ளே போய் கிடக்கும். நம்ம இந்த ஒரு அளவு இருக்கும், இந்த ஒரு அளவு இருக்கும், இங்கே ஒரு அளவு, இங்கே ஒரு அளவுன்னு ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு அளவு இருக்கும். ப்ளவுஸ் அளவு எடுக்கிறதுக்கே முடியாமல் போயிடும். அதனால தான் நம்ம சொல்கிறோம், முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நீட்டாக அயன் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஆம்கோல் ஜாயிண்ட் வந்து கரெக்டாக எடுத்து வச்சு நீங்கள் அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே ப்ளவுஸ் ஃபினிஷிங் வந்து செமையாக இருக்கும். நீங்கள் எப்பேற்பட்ட ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, இந்த ஆம்கோல் ஜாயின் வந்து கரெக்டாக எடுத்து வச்சு அயன் பண்ணிட்டீங்கன்னாவே ப்ளவுஸ் நீட்டாயிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு சூப்பராக அயன் பண்ணிக்கங்க. இப்போ நம்ம ப்ளவுஸ் எப்படி அளவு எடுக்கிறது அப்படிங்கிறத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பராக ஒரு ப்ளவுஸ் வந்து அளவு எடுத்துடலாம். ப்ளவுஸ் பேக் தட்டை வந்து இப்படி திருப்பி போடுங்க. பேக் பக்கம் பின் பக்கம் தான். இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ஒரு மாடல் ப்ளவுஸ். இந்த மாடல் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாடல் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். இந்த மாடல் நீங்கள் தைக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா காசு வீடியோ முடியல எண்டில் பார்த்தீங்கன்னா எண்டு கார்டில் கொடுக்குறேன். இந்த மாடலை பாட்டு நீங்களும் சூப்பராக தைச்சிக்கங்க. அட்டகாசமான ஒரு மாடலு, சிம்பிளான மாடல், ஆனால் சூப்பராக இருக்கும். காலேஜுக்கு போகிற டீச்சர்ஸ் அவங்களுக்கு எல்லாமே சூப்பராக செட் ஆகும். ஆஃபீஸ்க்கு போகிறவங்களுக்கு எல்லாமே நல்லா செட் ஆகும். நல்லா கேஷுவலாக இருக்கணும், எனக்கு சின்ன டிசைனாக இருந்தாலும் சூப்பராக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய நண்பர்களுக்கு இந்த மாடல் வந்து சூப்பராக இருக்கும். மாடல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இதே மாதிரி மாடல் எல்லாமே தைச்சி தரோம் அப்படின்னாலுமே கீழே எங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள், தைச்சிக்கலாம். இப்போ நம்ம ப்ளவுஸ் அளவு எடுக்கலாம். இப்போ ப்ளவுஸ் அளவு எடுக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஷோல்டர் பகுதி பார்த்துங்க. பேக் தட்டும் ஃப்ரண்ட் தட்டும் ஜாயின் பண்ணக்கூடிய இந்த ஷோல்டர் பகுதியை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுங்க. தெரியுதுங்களா வீடியோவில் உங்களுக்கு? ஓகே, இந்த ஷோல்டரை வந்து கரெக்டாக வந்து எடுத்து வச்சு ஒரு தட்டு தட்டி விட்டுங்க. ப்ளவுஸ் வந்து நீட்டாக எந்த இடத்துலையும் சுருக்கு இல்லாத அளவுக்கு நீட்டாக வந்து ஒரு தட்டு தட்டி விட்டுங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து இப்போ அளவு எடுக்கிறோம். என்னென்ன அளவு எடுக்கிறோம் அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம சின்னதாக வந்து இஞ்சி டேப்பை பற்றி ஒரு பார்வையும் பார்த்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கும் புரியும். இல்லைன்னா ஏதாவது ஒரு குளறுபடியாயிரும். புதுசாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையாக போயிடும். இந்த ப்ளவுஸில் சாரி இந்த இஞ்சி டேப்பில் பார்த்திங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒன் டூ த்ரீ ஃபோர் ஃபைவ்னு சொல்லி சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக இருக்குது, தெரியுதுங்களா அந்த கேப்பு? அப்படியே திருப்பி பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டூ த்ரீ பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங் லாங்காக இருக்கும். ரொம்ப பிகினராக இருக்கீங்க, பேசிக்காக இருக்கீங்க நண்பர்கள் இந்த வீடியோ பாருங்கள். மற்ற நண்பர்கள் ஓட்டி விட்டு கூடி பார்த்துங்க, தப்பே இல்லை. நான் மேக்ஸிமம் ஓட்டி விட பார்க்காதீங்க, ஓட்டி விட வேண்டாமல். ஆனால் சில டிப்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். புதுசாக வரக்கூடிய நண்பர்கள், அளவு முத முதல்ல எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு இந்த இன்ச்சு இன்ச்சும் இப்போ சிஎம்முக்குமே பார்த்தீங்கன்னா நிறைய வேறுபாடு இருக்குது. இந்த இருக்கிறது இன்ச்சு, இங்கே இருக்கிறது பார்த்திங்கன்னா சிஎம். சிஎம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கக்கூடிய பகுதி அஞ்சு பாயிண்ட் இருக்கும். அதே போல் தான் இங்கிட்டும் பார்த்திங்கன்னா பாயிண்ட் வந்து அந்த கேப் வந்து தள்ளி தள்ளி இருக்கும். அதனால் இதை மட்டும் நல்லா நோட் பண்ணிக்கங்க. நமக்கு ப்ளவுஸ் அளவு எடுக்கிறதுக்கு தேவை இன்ச்சா சிஎம்மா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ச்சு தான் நமக்கு தேவை. சிஎம் வந்து நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை, தேவைப்படும் போது நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ பார்த்திங்க அப்படின்னா ப்ளவுஸ் நீட்டாக இப்படி எடுத்தாச்சு. இப்போ நம்ம முதல் எடுத்தோன்னா முதல் அளவு என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னா மார்பு சுற்றளவு வந்து நீங்கள் எடுத்துக்கங்க. மார்பு சுற்றளவு உங்கள் ப்ளவுஸில் வந்து இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டும் இந்த ஆம்கோல் ஜாயிண்ட்டும் தான் நம்ம எடுக்க போகிறோம். பார்த்துங்க, தெரியலினாலுமே நான் டிசி மார்க் வந்து உங்களுக்கு மார்க் பண்ணி விட்றேன். மார்க் பண்ணியிருக்கேன், தெரியுதுங்களா? இந்த ஆம்கோலும் இந்த ஆம்கோலும் எவ்வளோ இருக்குங்கிறத செக் பண்ணிக்கங்க. எனக்கு பார்த்திங்கன்னா ஒரு பதினெட்டு இன்ச் இருக்குது. நான் பதினெட்டு இன்ச் வந்து மார்பு சுற்றளவு பதினெட்டு அப்படின்னு சொல்லி நான் எழுதிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா ப்ளவுஸுடைய உயரம் ஷோல்ட்ரு வந்து கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கீழே இந்த பகுதியில் ஷோல்டர்லேருந்து கீழ்ப்பகுதி வரைக்கும் நம்ம எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா பதிமூணு இன்ச் இருக்குது. இந்த பதிமூணு இன்ச்சு பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே இது பொருந்துமான்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. உயரம் கம்மியாக இருக்கக்கூடிய நண்பர்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா பதினொன்று எல்லாமே வரும். ஏன்னா நான் பதினொன்று வரைக்கும் தைச்சிருக்கேன், பத்து வரைக்குமே சிலர்களை தைச்சிருக்கேன். ரொம்ப குட்டியாக இருந்தாங்க அப்படின்னா இந்த உயரங்கள் வந்து வேறுபடும். பதினாலரை பதினஞ்சு பதினாறரை வரைக்குமே வைக்கிற நான் தைச்சிருக்கேன். அதனால் அளவுகள் பார்த்திங்கன்னா உயரமாக இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு பார்த்திங்கன்னா அளவுகள் மாறும், ஷார்ட்டாக இருக்கக்கூடிய அளவுகள் பார்த்திங்கன்னா குறைந்து போகும். அதனால் உங்கள் ஹைட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மெஷர்மெண்ட் வந்து கரெக்டாக வச்சுங்க. உங்களுடைய ப்ளவுஸ் எடுத்துங்க, வேறு நண்பர்களோட ப்ளவுஸ் வந்து நீங்கள் எடுக்கவே வேண்டாம். முதல் ப்ளவுஸ் நீங்கள் அளவு எடுக்கும்போது உங்கள் ப்ளவுஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ரொம்ப சுலபமாக இருக்கும். இப்போது உங்கள் ப்ளவுஸே நீங்கள் எடுத்துக்கங்க. என் ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸில் மார்பு சுற்றளவு, அடுத்தது உயரம், இந்த ரெண்டு அளவு எடுத்தாச்சுங்களா.
இப்போ மூணாவது அளவு நம்ம என்ன எடுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆம்கோல் அளவு வந்து எடுக்கிறோம். இந்த ஆம்கோல் அளவு எடுக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா ஆம்கோல் வளைவு நல்லா எழுதி வச்சுங்க. நீங்கள் எழுதும்போது ஆம்கோல் வளைவு அப்படிங்கிறத எழுதிக்கங்க. ஏன்னா ஆம்கோலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் ரெண்டு விதமாக நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். அப்போ தான் உங்களுக்கு ஒரு குளறுபடி இல்லாமல் இருக்கும். இந்த ஆம்கோல் வளைவு வந்து நீங்கள் வெட்டும்போது உங்களுக்கு குளறுபடி இல்லாமல் இருக்கணும். ஆம்கோல் சுற்றளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். அப்படிங்கிறக்காக இந்த ஷோல்டர் இருக்குது பார்த்தீங்களா, ஷோல்டரில் வந்து ஜாயின் பண்ணியிருக்கும் இல்லையா, அந்த கரெக்டாக இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணக்கூடிய இந்த பகுதியிலேருந்து இன்ச்சி டேப் வந்து இப்படி நேராக வச்சுக்கோங்க. இந்த வளைவு பகுதிக்கு தகுந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்ச் டேப் வந்து அப்படியே வளைச்சி கொண்டு போனீங்கன்னா ஏழு இன்ச்சு இருக்கும். ஏழு அப்படின்னா பதினாலு இன்ச்சு வந்துடும். நம்ம அதனால் என்ன பண்ணோம்னா ஏழுன்னு எழுதிக்கங்க. ஆம்கோல் வளைவு அப்படிங்கிறத தெளிவாக எழுதிக்கங்க. ஆம்கோல்னு எழுதக்கூடாது, ஆம்கோல் வளைவு ஏழுன்னு எழுதிக்கங்க. எதனால் அப்படிங்கிறத நான் இப்போ அடுத்த ஸ்டெப் உங்களுக்கு சொல்லித்தரேன். ஆம்கோல் வளைவு ஏழுன்னு போட்டாச்சு. அப்படியே ப்ளவுஸ் வந்து லைட்டாக இப்படி திருப்பி வைங்க. திருப்பி வச்சுட்டு இந்த ஆம்கோல் கட்ட நம்ம ஏற்கனவே ஒரு மார்க் பண்ணியிருக்கோம் இல்லையா, பார்த்துங்க. இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு ஸ்கேல் எடுத்துங்க. ஸ்கேல் எடுத்துகிட்டு ஆம்கோல் வளைவுக்கு நேராக ஒரு கோடு ஒன்று போட்டுவிடுங்க. இப்படி ஒரு கோடு போட்டு விட்டிங்கன்னா இப்போ அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா அதே மாதிரி இங்கே ஷோல்டர் ஜாயின் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஷோல்டர் ஜாயின்லேருந்து இது வரைக்கும் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறது, இந்த மார்க் பண்ண வரைக்கும் எவ்வளோ தூரம் இருக்குங்கிறதையும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம், எடுத்துக்கலாம். ஒரு நாலு புள்ளி ஏழு இருக்குது. எவ்வளோ இருக்குங்க? நாலு புள்ளி ஏழு, அதாவது நாலே முக்கால் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஆம்கோல் இறக்கம் அப்படின்னு போட்டு என்ன பண்ணிக்கிறீங்கன்னா முதல்ல ஆம்கோல் வளைவு, அதுக்கு கீழே என்ன பண்ணுறீங்கன்னா ஆம்கோல் வளைவு போட்டிங்களா, அது கீழே ஆம்கோல் இறக்கம், வளைவு இறக்கம். இந்த ரெண்டுக்குமே பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட் இருக்குது. வளைவுங்கிறது இது, ஆம்கோல் இறக்கங்கிறது இது. இது எதுக்காக அப்படிங்கிறத நீங்கள் ப்ளவுஸ் வந்து கட் பண்ணும்போது தான் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து கொஞ்சம் லைட்டாக குளறுபடியாக தான் இருக்கும். ஆம்கோல் வந்து ரெண்டு முறை அளவு எடுத்திருக்கோம். ஒன்று வளைவு, ஒன்று இறக்கம். முதல்ல எடுத்தது வளைவு, ரெண்டாவது எடுத்தது ஆம்கோல் இறக்கம். இந்த ரெண்டு அளவு வந்து நீங்கள் எடுத்து வச்சுங்க. உங்கள் ப்ளவுஸில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எடுத்து வச்சுங்க. இப்போ நம்ம முதல்ல மார்பு சுற்றளவு எடுத்தோம், ரெண்டாவது உயரம் எடுத்தோம், மூணாவது ஆம்கோல் வளைவு, நாலாவது ஆம்கோல் இறக்கம் இல்லைங்களா. இப்போ அடுத்தது பார்த்திங்கன்னா இடுப்பளவு, அதாவது இடுப்பு சுற்றளவு அப்படிங்கிறத எழுதிக்கிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவு வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த இடுப்பு சுற்றளவு எடுக்கும்போது ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா இந்த வி கட்டியிருப்பீங்க அல்லது ஐ கட்டியிருப்பீங்க. நூல் போட்டு ஐ கட்டுறதெல்லாமே நான் உங்களுக்கு ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன். புரியலனாலுமே நீ வரக்கூடிய காலங்களில் நான் கண்டிப்பாக இன்னும் வீடியோஸ் எல்லாம் நிறையா பதிவு பண்ணுறேன். ஆன்லைன் கிளாஸ் எல்லாமே எடுக்கிறேன். எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு தெரியும். இந்த வி கட்டியிருக்கு தெரியுங்களா? இது வந்து ஒன்று வந்து கொக்கி பகுதி, ஒன்று வந்து வி பகுதி. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இந்த ப்ளவுஸ் வந்து இப்படி மாட்டிடுவோம். இப்படி மாட்டும்போது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா நமக்கு இதுதான் கணக்காகும், புரியுதுங்களா? இது வந்து உள்ளே போகிறது, இது வந்து எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பகுதி. அதனால் நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை இப்படி கொக்கி கழட்டி விட்டு இந்த பகுதியை இப்படி மடிச்சு விட்டுக்கலாம்.
வி பகுதி, வி கட்டக்கூடிய பகுதியை வந்து ஐ பகுதியை பார்த்தீங்கன்னா இப்படி மடிச்சு விட்டுக்கலாம். சிலர் ஐ கட்டியிருப்பீங்க, சிலர் வி கட்டியிருப்பீங்க. அதனால் ஐ மற்றும் வி கனெக்ட் பண்ணிங்க. அதை மடிச்சு விட்டு என்ன பண்ணுறீங்கன்னா இங்கேருந்து இடுப்பு பகுதியை வந்து நம்ம அள அளவு எடுத்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு இதே வந்து இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து அப்போ தான் அளவு வந்து மாறாமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்காக வச்சு காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சரை இருக்குது. இடுப்பு சுற்றளவு பார்த்தீங்கன்னா இருபத்தி அஞ்சரை இருக்குது. உங்கள் ப்ளவுஸில் அளவு எவ்வளோ இருக்கோ நீங்கள் அந்த அளவு வந்து மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நான் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுகள் மட்டும்தான் இப்போ எடுத்திருக்கேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்லீவ் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இந்த கை இறக்கம் வந்து நம்ம இப்போ எடுக்க போகிறோம். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா கை இறக்கம்னு போட்டுங்க. கை இறக்கம்னு போட்டு ஏழு புள்ளி அஞ்சு, அதாவது ஏழரை அப்படிங்கிறத நீங்கள் எழுதி வச்சுக்கங்க. கை இறக்கம் ஏழரை அப்படின்னு எழுதி வச்சுங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த கை ஓப்பன் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓப்பன் பகுதி, இந்த ஓப்பன் பகுதியில் இந்த ஜாயிண்ட் தையலை வந்து கரெக்டாக எடுத்து வச்சுங்க. நீட்டாக ஒரு சுரண்டு சுரண்டி விட்டுருங்க டவுட்டாக இருந்துச்சு அப்படின்னா. இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா கை ஓப்பன் பகுதி எவ்வளோ இருக்குங்கிறதையும் பார்த்துக்கலாம். ஒரு நாலரை இருக்குது. உங்கள் ப்ளவுஸில் வந்து எவ்வளோ இருக்கோ நீங்கள் அந்த அளவு வந்து எழுதி வச்சுக்கங்க. கை ஓப்பன் பகுதி நாலரை அப்படின்னு எழுதி வச்சுங்க. இப்போ நம்ம ப்ளவுஸில் தேவையான அளவு வந்து நம்ம எடுத்தாச்சு. இப்போ ஃப்ரண்ட் தட்டில் நம்ம நம்ம அளவு எடுக்கணுமா இதெல்லாம் எழுதணுமானா அதெல்லாம் வேண்டியது இல்லை. இப்போ நான் சொன்ன அளவு மட்டும் நீங்கள் எழுதி வச்சுங்க, போதுமானது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி எடுத்த அளவை அடுத்த ப்ளவுஸை நம்ம பேட்டர்ன் வந்து போடலாம். பேப்பரில் வந்து நம்ம போடலாம். நீங்கள் எல்லாருமே பார்த்திங்கன்னா ஒரு ஒயிட் பேப்பரோ அல்லது கார்பன் ஷீட்டோ அல்லது பறிச்ச அட்டை போடக்கூடிய இந்த புத்தகங்களுக்கு அட்டை போடக்கூடிய ப்ரௌன் ஷீட்டோ வாங்கி வச்சுங்க. சூப்பராக வந்து நீங்கள் அடுத்த வீடியோவில் ப்ளவுஸ் வந்து நீங்கள் கட் பண்ண போகிறீங்க. அப்படி இல்லைன்னா நியூஸ் பேப்பர் இருந்துச்சுனாலுமே நியூஸ் பேப்பர் எடுத்து வச்சுங்க. நான் வந்து ஒரு ஒயிட் ஷீட்டோ அல்லது கார்பன் ஷீட்டோ அல்லது மற்ற ஷீட் வந்து நான் எடுத்துக்கிட்டு தான் உங்களுக்கு வந்து நான் தெளிவாக புரியிற மாதிரி நான் வீடியோ வந்து போட போகிறேன். ஏன்னா ஏற்கனவே பார்த்தீங்கன்னா காளான் அட்டையில் வந்து நம்ம போட்டிருந்தோம். அது நிறைய நம்மளுக்கு எனக்கு புரியல, குழப்பமாக இருக்குது அப்படின்னீங்க. அதனால் நான் கொஞ்சம் ப்ளைனாக தெரியிற மாதிரி தான் உங்களுக்காகவே நான் அளவு எடுக்க போகிறேன். பேட்டர்ன் எல்லாமே சூப்பராக வந்து போட்டு சொல்லித்தர போகிறேன். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பொறுமையாக நிதானமாக பாருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. Thank you வாட்சிங். நன்றி.